இந்து திருமண சட்டப்படி வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக திருமணம் நடந்து ஒரு வருடத்திற்கு உள்ளாக வந்து நம்ம டைவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. From the date of marriage வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ஒன் இயர் ஆயிருக்கணும். ஆஃப்டர் ஒன் இயர் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா டைவர்ஸுக்கு நம்ம பெட்டிஷனே போட முடியும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சட்டம். ஏன்னா செக்ஷன் ஃபோர்டீன் ஒன் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ப பதினாலில் வந்து பிரிவு பதினாலில் ஒரு பார் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்லி எக்ஸப்ஷனல் கேசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா விதின் ஒன் இயரில் வந்து டைவர்ஸ் வந்து இது பண்ணணும். மற்றபடி வந்து நான் அதை வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்ட்டு Hindu Marriage Act செக்ஷன் ஃபோர்டீனில் ஒரு பார் இருக்குது. அப்போ விதின் ஒன் இயரில் ஒரு வேளை நமக்கு டைவர்ஸ் வேணும்னா அது பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்றது தான் இந்த வீடியோ. இது இதை மாதிரி ஒரு வழக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் வந்து நடந்திருக்கு. இந்த வழக்கில் வந்து கணவன் மனைவி திருமணம் முடிந்து வெறும் பதினஞ்சு நாள் தான் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. பதினஞ்சு நாள் மட்டும் தான் சேர்ந்து வந்திருக்காங்க. பதினஞ்சு நாளில் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்ச பின்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேமிலி கோர்ட் அப்ரோச் பண்ணுறாங்க. அங்கே வந்து நாங்கள் வந்து மியூச்சுவல் கன்சர்ன் பேசிஸில் mutual consent divorce section thirteen பிக்கு கீழே பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனை விசாரிச்சுட்டு ஃபேமிலி கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுது. அந்த டிஸ்மிஸல் ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக தான் ஹைகோர்ட்டுக்கு வர்றாங்க. இதை விசாரித்த ஹைகோர்ட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்களுடைய ஏஜு, ஏன்னா அந்த கணவனுக்கு வந்து நாற்பத்தோரு வயசு, மனைவிக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு, வெல் செட்டில்டு, வெல் எஜுகேட்டடு. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியேஷன்லேயும் வந்து திரும்ப சேருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அந்த அடிப்படையில் அதை அவங்களுக்கு அனுமதி அளித்து ஃபேமிலி கோர்ட்டுக்கு உத்தரவு போடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த செக்ஷன் தேர்ட்டீன் பிக்கு கீழே இவங்களுடைய மனுவை வந்து வேகமாக விசாரித்து நீங்கள் வந்து ஆர்டர் போடலாம் அப்படின்ட்டு ஒரு அனுமதி அளித்து இப்போ ரீசெண்டாக பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. Thank you.